அளவுக்கு ஒரு பெரிய சாதனை படைத்தவர். அதனாலதான் வரலாற்றுல என்ன பண்றாங்க, அந்த 100 புக்ல கூட இவரை விட முடியல. உலக வரலாற்றை புரட்டிய போட்டவர்கள், உலக வரலாற்றுல வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவர்கள் 100 பேர் என்று புத்தகம் எழுதியிருக்கிறாங்கல்ல. அதுல முதலிடம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தான்னு சொன்னா 50வது இடத்தை அவன் யாரு கொடுக்குறான்? உமர் ரலியல்லாஹு கொடுக்குறான். 50வது நம்பரை பார்த்தா யார் பேர் இருக்கு? உமர் ரலியல்லாஹு பேர் இருக்கும். அவனே அதை சிலாகிக்கிறான். இவர் இந்த சாம்ராஜ்யத்தை விரிவாக்குனதுல அபூபக்கர் இதை விட விரிவாக்கி இருப்பாரு. 2 வருஷம் அவர் உள்ள உள்ள செட்டப்புக்கே அவருக்கு டைம் சரியா இருந்துச்சு. இல்லைன்னா அவரும் வந்து இவருக்கு சளைச்சவர் கிடையாது. விஸ்தீர்ணம் அதிகமானது காரணம் வந்து அவர் அஸ்திவாரத்தை பலமாக போட்டதும் வாழ்நாள் அதிகமாக இவர் கையில் அந்த வாய்ப்புகள் கூடுதலாக இருந்த காரணத்தினால சர சர சரன்னு இழுத்துக்கிட்டு போனாருன்னு இன்றைக்கு Islam ஒரு சாம்ராஜ்யமாக விரிந்ததற்கு இவர் ஒரு காரணம் என்பதால் இவரை நான் 50வது இடத்துல வைக்கிறேன்னு சொல்லி அவனே பாராட்டுகிற அளவுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மகத்தான சாதனையை புரிந்து விட்டு போறாங்க. இதுல அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. மூத்தா போகும்போது என்ன பண்றாங்க, 2 விஷயம். மூத்தா போற நேரத்துல மகனுக்கு வசியத்து பண்றாங்க. அப்துல்லா இப்னு உமர் இருக்காங்க இல்லையா, இப்னு உமர் இப்னு உமர்னு சொல்லுவோம்ல, அவர் தான் உமர் ரலியல்லாஹு மகன். அப்ப இப்னு உமர் அப்துல்லா இப்னு உமருக்கு வசியத்து மகன்கிட்ட கேட்கறாங்க, மகனே எனக்கு எவ்வளவு கடன் இருக்குன்னு பாரு, கடன். அப்ப இவர் என்ன, இவர் வந்து என்னைக்கு ஹலீஃபா ஆனாரோ அன்னையில இருந்து என்ன செய்யல, தொழிலுக்கு போகல. அன்னைக்கு தொழிலுக்கு போகல, அரசாங்கத்திலிருந்து எதுவும் எடுக்கவும் இல்லை. என்ன பண்றாரு, சாப்பாட்டுக்கெல்லாம் ஒரே கடன். 2 வருஷம் 10 வருஷம்ல 10 வருஷம்ல அவர் ஆட்சி புரிஞ்சிருக்காரு. 10 வருஷத்துக்கு சோறு திங்கணும்ல, என்ன அது பூரா என்ன பண்ணிருக்காரு, உங்கள்ட்ட கடன், உங்கள்ட்ட கடன், உங்கள்ட்ட இல்ல தெரிஞ்சவங்கள்ட்ட கடன் வாங்கி இருக்கிறாரு. எவ்வளவு கடன் தெரியுமா? 86,000 திருகம். 86,000 ரூபான்னு வச்சுக்கிறீங்களேன், திருகம்னா இன்னைக்கு காசு கூட இருக்கும். இப்ப 86,000 திருகம் கடன் இருக்குங்கிறார் மகன். அப்ப என்ன செய்யறாங்க, மகனே இந்த கடனை வந்து நம்முடைய குடும்பத்தார், நம்முடைய சொந்த, நீ கூடு, உனக்கு முடியவில்லை என்று சொன்னால் அவருடைய அந்த கபிலா அதவிங்கிற அந்த கபிலா அந்த கோத்திரத்தாட்ட மட்டும் நீ வாங்கி என்ன செய்யணும், நம்ம சமுதாயம் இருக்கு, நம்ம கோத்திர நம்ம சொந்தக்காரங்க அவங்கள்ட்ட நீ வந்து என் பேரை சொல்லி நீ வாங்கி இந்த கடனை நீ அடைக்க வேண்டும். இவர்களை பைத்துல் மாலிலிருந்து அடைக்க கூடாது, இவர்களை தவிர வேறு யார்ட்டையும் நீ கேட்கவும் கூடாது, நம்ம சொந்தக்காரங்களுக்குள்ளே வச்சு இந்த கடனை தீர்த்துரு அப்படின்னு சொல்லி மோகனுக்கு ஒரு வசியத்து பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னு கேட்டா, அதை விட முக்கியமானது என்னன்னு கேட்டா, அவரை வந்து அடக்கம் பண்ற மேட்டர் இருக்கு பாருங்களேன், அது ரொம்ப முக்கியமான மேட்டருங்க. இறந்த உடனே, அது இறப்ப நெருங்கின உடனே அவருக்கு ஒரு மனசுல ஒரு எண்ணம் வருது. என்ன எண்ணம்? இப்ப நம்மளை எங்க அடக்கம் பண்ணுவாங்க? இப்ப ஒரு ஆள் இறந்து போனா கபிரிஸ்தான்ல, பொதுவான கபிரிஸ்தான் இருக்குல்ல, அங்கதான் அடக்கம் பண்ணுவாங்க. இவர் என்ன ஆசைப்படுறாருன்னு கேட்டா, நம்ம வந்து ரசூல்லாவுக்கு பக்கத்துல அடக்கம் செய்யப்படணும். ரசூல்லாவுக்கு பக்கத்துல அபூபக்கர் அடக்கம் செய்யப்பட்டிருக்காரு, அவருக்கு பக்கத்துல நம்ம என்ன செய்யணும், நம்மளை அடக்கம் செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. இவர் ஜனாதிபதியா இருந்தாலும் அந்த பொசிஷன் யார் கையில இருக்குது?
ஆயிஷா நாயகி. ஏன்னா ஆயிஷா நாயகி வீடு அது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த இடத்துல மௌத்தா போனாங்களோ அந்த இடம் யாருடைய வீடு? ஆயிஷா நாயகிக்கு சொந்தமான வீடு. சொந்தமானதுன்னா ரசூலுல்லாஹ்வுடைய சொத்துக்கு யாரும் வாரிசாக முடியாது. ஆனா அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அந்த இடம் உங்களுக்கு சொந்தம் இல்ல, அதனுடைய நிர்வாகம் அவங்க கையில இருக்கும். ஏன்னா எங்களுடைய சொத்துக்கு தான் யாரும் வாரிசு இல்லைன்ட்டாங்களா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிமாருடைய சொத்துக்கு வாரிசு இல்லைன்னா அந்த வீட்டுக்கு வாரிசு இல்லை. ஆனால் நிர்வாகம் யாருக்கு இருக்கு? ஆயிஷா நாயகி அங்கே தங்கி இருந்ததுனால அங்க ரசூலுல்லாஹ் அடக்கம் செய்யப்பட்ட பிறகு அங்கே தங்கி இருக்கிறாங்க. உமர் அடக்கம் செய்யப்பட்ட அபூபக்கர் அடக்கம், வாப்பா தானே, அபூபக்கர் அடக்கம் செஞ்சுட்டு அங்கே தங்கி இருக்கிறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, அபூபக்கர் என்ன செய்யறாங்கன்னா, உமர் என்ன பண்றாங்கன்னா, மகனை கூப்பிடுறாங்க, மகனே நீ இப்ப நான் வந்து எனக்கு இந்த செய்தி நான் தெரிஞ்சிருந்தா நான் சாவணும், நீ உடனே ஆயிஷாட்ட போ, போய் உமர் உள்ள வரலாமான்னு கேளு, வரலாம்னு சொன்னா உள்ள போ, உள்ள போய் உமர் உங்கள்கிட்ட ஒரு அனுமதி கேட்கிறார். அப்ப சொல்லி விடுறாரு. உமர்னு தான் சொல்லணும், ஜனாதிபதி சொல்லக்கூடாது, பாத்துக்க. அவர் சொல்லி விடுறாரு, ஜனாதிபதிங்கிறதுக்காக நான் இதை கேட்கல, அமீருல் முஃமினீன் சொல்லிவிடாத. ஆயிஷாட்ட எப்படி சொல்லணும், ஹத்தாபுடைய மகன் உமர் உங்களிடத்துல ஒரு அனுமதி கேட்கிறார், இந்த இடத்தில் தன்னை அடக்கம் செய்வதற்காக வேண்டி உங்கள்கிட்ட பர்மிஷன் கேட்கிறார், நீங்க பர்மிஷன் கொடுக்குறீங்களா? ஆயிஷா நாயகி சொல்றாங்க, அந்த ஒரு இடம் தான் அடக்கிறதுக்கு இருக்குது, அந்த இடத்தில் என்னை அடக்கம் செய்வதற்காக நான் தேர்வு செஞ்சு வச்சிருந்தேன். ஆயிஷா நாயகி என்ன சொல்றாங்க, நான் இறந்து விட்டால் என்னை இந்த இடத்தில் அடக்கம் செய்யணும்னு நான் சொல்லிவிட்டு செல்லலாம் என்று எனக்கென்று வைத்திருந்தேன். எவ்வளவோ சஹாபாக்கள் வந்து விரும்பி விரும்பி கேட்டாங்க, மரண வேளையில் இருக்கும் பொழுதெல்லாம் நான் எங்களுக்கு நான் அடக்கி வச்சிருக்கேன், எல்லாத்துக்கும் மறுத்துட்டேன். ஆனால் என்னை விட நான் உமரை இப்ப தேர்ந்தெடுக்கிறேன், ஓகேன்னு போய் சொல்லு. நான் என்னை அடக்கம் செய்யலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன், இப்ப நான் உமருக்காக வேண்டியதை விட்டு தர்றேன் அப்படின்னு ஆயிஷா நாயகி என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. சொன்ன உடனே என்ன செய்யறாங்க, இப்னு உமர் வந்து உமர்ட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னு. அப்போ என்ன சொல்றாரு தெரியுமா, இப்போ ஓகே சொன்னதை வச்சு இப்ப அடைக்கிறாத, ஜனாசாவை தூக்கிட்டு போ, வாசல்ல போய் நில்லு, மறுபடியும் கேளு. உயிரோட ஆள் இருக்கார் ஜனாதிபதி, ஏதாவது பண்ணி விடுவாரு, மர பொழைச்சிட்டா என்ன செய்யறது அப்படின்னு பயந்துகிட்டு தந்தாலும் தந்திருக்கலாம். நீ என்ன பண்ணணும், மறுபடியும் ஜனாசாவை தூக்கிட்டு போய் நான் மூத்தா போனோம்னா மறுபடியும் போ, போய் ஆயிஷாவே உமர் உங்களிடத்துல இந்த மாதிரி அனுமதி கேட்டால் இங்க நாங்கள் அடக்கிக் கொள்ளலாமான்னு கேளுங்க. சரின்னு சொன்னா அங்க அடக்கம் பண்ணுங்க, இல்லைன்னா ஒரு பஞ்சாயத்தும் பண்ணாம பேசாம பொது கபரஸ்தான்ல கொண்டா அடக்கிப்படுங்க. ஒண்ணு இதுக்காண்டு வாதம் பண்ணக்கூடாது, சண்டை பிடிக்க கூடாது. முடியாதுன்னு மறுத்து விட்டார்களே ஆனால் என்னை கொண்டாந்து பொதுவான கபரஸ்தான்ல அடக்கம் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி அவங்க அதை சொல்றாங்க. இது எங்க இருக்குன்னு கேட்டா, இதுவும் புகாரியில நீங்கள் பார்க்கிறதா இருந்தா 1392, 3700, 7328, அதே மாதிரி இவ்வளவுல இருக்கிறது. இவ்வளவுல என்ன இருக்குன்னா, எங்க ஆயிஷா நாயகிட்ட பர்மிஷன் கேட்டதும் அடக்கம் செய்யப்பட்டதும் இந்த Hadhees களை நீங்கள் பார்க்கலாம். அப்ப இந்த மாதிரி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி பண்ணி அவங்க அடக்கம் செய்யப்பட்டு முடிச்சிட்டாங்க. இதோட அந்த மேட்ரு முடிந்து விட்டது. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டா, அடுத்து யார் ஆட்சிக்கு வர்றது? இப்ப அடுத்து ஒண்ணு இருக்குல்ல, இங்கதான் குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய காலத்துக்கு நம்ம வர்றோம். குழப்பங்கள் உச்சகட்டத்துக்கு போகக்கூடிய காலம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு வீழ்ந்ததோட ஏதோ தூண் சாஞ்ச மாதிரி மழை சாஞ்சுமாங்கள, அப்படியான ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுகிறது. உமர் ரலியல்லாஹு என்ன பண்றாங்க, அப்ப ஒரு ஆள் ஆட்சியாளர் ஆக்கணும் இல்லையா, ஆட்சியாளர் ஆக்குறதுக்கு என்ன செய்யறதுன்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, நீங்க யாராவது நியமிச்சுட்டு போங்களேன் அப்படின்னு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, நான் நியமிச்சாலும் என் மேல எந்த தப்பும் கிடையாது. ஏன்னு கேட்டா அபூபக்கர் என்னை நியமிச்சுட்டு போயிருக்கிறாரு. அட நான் நியமிக்காம போனாலும் என் மேல தப்பு கிடையாது. ஏன்னா ரசூலுல்லாஹ் யாரையுமே நியமிக்கல. ரசூலுல்லாஹ் யாரையும் நியமிக்காத காரணத்தினால் எனக்கு அடுத்து இன்னார்னு நான் சொல்லாம போனாலும் என் மேல ஒரு குற்றம் இல்லை, ஒரு ஆளை சொல்லிட்டு போனாலும் என் மேல குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. கடைசியா என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, அவங்க வந்து வேற ஒரு டெக்னிக்கல் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, ஒரு அந்த மொத்தம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 10 பேர் சொர்க்கவாசிகள் சொல்லியிருந்தாங்க. எந்த மேட்டரா இருந்தாலும் அந்த 10 பேருக்குள்ளதான் பிரச்சாரம் நடந்துகிட்டே இருக்கு எப்போதுமே. அந்த 10 பேர் தான் இதை தீர்மானிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதாவது அடுத்த ஆட்சியாளர் யார் என்பதை பொதுமக்கள் தீர்மானிக்க கூடாது, அவங்க தப்பு தப்பா ஏதாவது பண்ணிடுவாங்க. இவர் ஒரு புது டெக்னிக். அதாவது ரசூலுல்லாஹ் வந்து யாரையும் சொல்லாம போறாங்க, அபூபக்கர் வந்து இன்னார்னு பர்டிகுலர் அடையாளம் காட்டிட்டு போறாங்க. உமர் என்ன பாக்குறாங்கன்னு கேட்டா, யாரையும் பர்டிகுலரா காட்டுற அளவுக்கு அப்படி ஒரு நிலையில இல்ல, சமமாக ஒரு 7-8 பேர் தென்படுறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, அப்ப சொர்க்கவாசிகள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்லப்பட்ட ஆட்கள் யாரு அப்படின்னு தேடி பாக்குறாங்க. யார் சொல்லப்பட்டவர்கள் யாருன்னு கேட்டா, அலி ஒண்ணு. அந்த 10 பேர் யாருங்கிறத தெரிஞ்சுக்கிறீங்களே. 4 கலீஃபாக்கள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த 4 பேருமே சொர்க்கவாசிகள் என்று சொல்லப்பட்டவங்க. அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி. 4ல 2 போச்சு. இப்ப இவரும் போயிட்டாரு, இதுக்கு முந்தி அபூபக்கரும் போயிட்டாரு. அப்ப அந்த 4ல இப்ப 2 இருக்கிறாங்க. மீதி எத்தனை பேரு? மீதி 6. இந்த 2 பேரு, அதாவது உஸ்மான் அலிங்கிறவங்க 2 பேரும் சொர்க்கவாசிகள் சொல்லப்பட்டவங்க. மீதி எத்தனை பேரு? 6 பேரு. அந்த 6 பேர்ல அபு உபைதா அல் ஜர்ராஹ் அப்படிங்கிற ஒரு சஹாபி இருக்காங்க இல்லையா, இவங்க யாரு? அந்த 3 பேர்ல ஒரு ஆள். இந்த 3 பேரு ஃபர்ஸ்ட் இந்த அன்சாரிகள் கூட்டம் நடக்குமே, அதுல போய்கிட்டு அபூபக்கர் 2 பேரும் கூட்டிட்டு போவாரு. ஒரு ஆள் உமரு, ஒரு ஆள் அபு உபைதா. கூட்டிட்டு போய் ஒன்னு இவரை தேர்ந்தெடுங்க, இல்லைன்னா இவரை தேர்ந்தெடுங்கன்னு சொன்னாங்களே. அமீனு ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்திலே நம்பிக்கையாளர் என்று ரசூலுல்லாஹ் சர்டிபிகேட் கொடுத்தாங்களே, அந்த அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி 18ல இறந்து போயிடுறாங்க.
இந்த மீதி உள்ள 6 பேர்ல அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்க சிரியாவுல கவர்னராக அபூபக்கர் அவங்களை நியமிக்கிறாங்க. சாமுல கவர்னராக இருந்து அங்க ஏற்பட்ட ஒரு காலராவில் பிளாக் நோயில அந்த மக்கள் நிறைய செத்து மடிக்கும் பொழுது அபூ உபைதாவும் அங்கே மூத்தா போயிடுறாங்க. இல்லைன்னா அபூ உபைதா தான் மூணாவது ஜனாதிபதியா வந்திருப்பார். ஏன்னு அபூபக்கர் யாரத்தான் கூட்டு போனார், 2 பேரும் தான் கூட்டு போனாரு. அபூ உபைதா இருந்திருந்தா கூட உமர் அபூ உபைதா நியமிச்சுட்டு கூட போயிருப்பார். அபூ உபைதா ஹயாத்தோட இருந்திருப்பாரே ஆனால் இஸ்லாமிய வரலாறு இப்படி வந்திருக்காதுல, அபூபக்கர் உமர் அபூ உபைதா அப்படி போயிருக்கும். அபூ உபைதா அவர்கள் என்ன அபூபக்கரை அவர் தான் ரெக்கமெண்ட் பண்றாரு பாருங்களேன். அந்த அன்சாரிகள் தனி கூட்டம் போடும் பொழுது அபூபக்கர் இவங்க 2 பேரும் தானே கூட்டிட்டு போனாரு, உமரையும் கூட்டிட்டு போறாரு, அபூ உபைதா கூட்டிட்டு போறாரு. ஒன்னு இவரை தேர்ந்தெடுங்க இல்லாட்டி இவரை தேர்ந்தெடுங்கிறாங்க. 2 பேரும் இவரை தேர்ந்தெடுங்கன்றதுனால அபூபக்கர் ஆயிட்டாரு. அப்ப அந்த அளவுக்கு உள்ள முக்கியமான ஒரு ஆளு போய் சேர்ந்துட்டாரு. மீதி எத்தனை பேரு? 5 பேர். அதான் 4 கலீஃபாக்கள் போக 6 பேர் சொர்க்கவாசிகள். அந்த 6 சொர்க்கவாசிகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வாழும் போது நற்செய்தி சொல்லப்பட்டவர்கள். அப்ப அதுல அபூ உபைதா போயிட்டாரு. மீதி 5 பேர். இந்த 5 பேர்ல சயீதுங்கிற சஹாபி இருக்காங்க, அவங்க ஒரு ஆளு சொர்க்கவாசிகள். இந்த சயீது யாருன்னு கேட்டா உமர் ரலியல்லாஹுக்கு வந்து சின்ன வாப்பா மகன், தம்பி. சயீதுங்கிற ஆளு என்ன செய்யறாரு, உமர் ரலியல்லாஹுக்கு சின்ன வாப்பா மகன், அவரை வேணும்னு நீக்கிறார். உமர் என்ன பண்றாரு, அந்த 6 பேர்த்த அந்த பொறுப்பை ஒப்படைக்கணும்ல, மீதி உள்ள 6 பேர்ல அந்த 7 பேர்த்த, இந்த 7 பேர்த்த ஒப்படைக்கும் பொழுது யாரை மைனஸ் பண்ணிடுறாரு? ஏன் சின்ன பாப்பா மகன் இருக்கக்கூடாதுல. ஏன்னா உமர் வந்து சொந்தக்காரனுக்கு சலுகை பண்ணிட்டார்ந்து ஒரு பேச்சு வரக்கூடாது. அவருக்கு தகுதி இருக்கிறது, அவர் சொர்க்கவாசிகள் ஒருவர் தான், அவர் என்னுடைய சிறிய தந்தையின் மகனாக இருக்கிற காரணத்தினால் அவரை நான் என்ன செய்ய மாட்டேன், இந்த 6 பேர்ல நியமிக்க மாட்டேன்னு சொல்லி மீதி உள்ள 6 பேர், மீதி உள்ள 6 பேர் யாரு? உஸ்மான் 1, அலி 1, தல்ஹா 1, ஜுபைர் 1, சாத் இப்னு அபி வக்காஸ் 1, இன்னொரு யாரு? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் 1. 6 பேர். சரியா போச்சா? 6 பேர். சயீது வந்து சொந்தக்காரரு, மைனஸ் பண்ணியாச்சு. அபூ உபைதா சாமுல வந்து பிளாக் நோயில இறந்து போயிட்டாரு, 8. 9 வந்து உமர், 10 வந்து அபூபக்கர். சரியா போச்சா? அப்ப 10 சொர்க்கவாசிகள் 10 பேர்ல 2 பேர் ஆல்ரெடி, ஒரு ஆள் மூத்தா போயிட்டாரு, ஒரு ஆள் மூத்தா போற கட்டத்தில் இருக்கிறாரு. மீதி உள்ள 8 பேரு, 8ல ஒரு ஆள் ஹிஜ்ரி 18ல போயிட்டாரு, மீதி உள்ள 7 பேரு, 7ல ஒரு ஆள் ஒரு சொந்தக்காரரு, அவரை நீக்கப்படுறாரு. நீங்க என்ன பண்றாரு? இந்த 6 பேர் தான் பொறுப்பு. இந்த 6 பேரும் சேர்ந்து யார கையை காட்டுறாங்களோ அவர் தான் ஜனாதிபதியை ஏத்துக்கணும்னு மக்களுக்கு வசியத் பண்றாரு. இவர் என்ன பண்றாரு? அதுல ஒண்ணு முக்கியமா சொல்றாரு, எக்காரணம் கொண்டும் என் மகன் அப்துல்லாஹி இப்னு உமர் அதுக்கு வரக்கூடாது.
6 பேரும் சேர்ந்து மோன காட்டுறக்கூடாதுன்னு பாக்குறாரு. அப்படி நடக்கும் உலகத்துல திருப்தி வருவதற்காக வேண்டி அவர் விரும்பாட்ட கூட என்ன செய்வாங்க, இவருக்கு தலைவர் மோகன் இருக்கார்ல இப்படின்றாங்க. இந்த மாதிரியான கூத்துகள் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி பர்பஸா என்ன பண்றாரு, எக்காரணம் கொண்டும் அப்துல்லா இப்னு உமர் அதில் ஒருவராக இருக்கக்கூடாது. நீங்க கையை காட்டுவீங்கள ஒரு ஆளு, அந்த கையை காட்டுற ஆள் யாரா இருக்கக்கூடாது, என் மகனா இருக்கக்கூடாது. அது சருத்து கண்டிஷன் போடுறாரு. என் மகன் அல்லாத ஒருவரை நீங்கள் இதுவும் பாருங்க, எங்க நிக்கிறார் பத்தீங்களா, எங்க போயிட்டாரு பாத்தீங்களா? இவர் 10 வருஷம் 13 வருஷம் 5 வருஷம் ஒருத்தன் ஆட்சி பண்ணவனைய எப்படி இப்படி எல்லாம் கொண்டாந்து மகனையும் பேரனையும் இப்படி கொண்டாந்து நிப்பாட்டி வைக்கிற வரலாற்று நீங்க பாக்குறீங்களே. 10 வருஷத்துக்கு இவ்வளவு பெரிய ஆட்சி பண்ணி கேள்வி கேட்பாரு இல்லாம ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தினுடைய சக்கரவர்த்தியா இருந்து வரக்கூடாதுன்னு போறாரு. சும்மா விட்டு இருந்தா கூட வந்தாலும் வந்திருக்கும். இவர் ஏன்னா இப்னு உமர் அந்த மாதிரி தகுதியானவர் தான். அவர் தகுதியில் ஒன்றும் குறைச்சல் கிடையாது. வணக்கம், வழிபாடு, வீரம் கீரம் எல்லாத்துலயும் பர்ஃபெக்ட். சொந்த பந்தத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நூல் பிடிச்ச மாதிரி நிக்கிற தகுதி ஒருத்தருக்கு இருக்குன்னு கேட்டா கண்டிப்பா இப்னு உமருக்கு உண்டு. தருதலை எல்லாம் கிடையாது, தகுதியில யாருக்கும் குறைஞ்சது கிடையாது. ஆனால் என்ன செய்யறாங்க, நீங்கள் 6 பேரும் சேர்ந்து என்னுடைய மகனை தவிர மத்த யாரையாவது நீங்க கை காட்டணும், அவங்கள இந்த சமுதாயம் ஏத்துக்கணும்னு சொல்லி தன் மகனுக்கும் அந்த உரிமையை மறுத்தாரு. இன்னொருத்தர் சின்னாப்பா மகன் இருக்கார் தம்பி, அவர் அந்த குழு வரக்கூடாது. இந்த சொந்த பந்தத்துக்கு நூலளவு கூட இடம் கொடுக்காம இவரை தவிர்க்கிறதுக்கு எந்த நியாயமும் இல்லை. சொந்தக்காரரை போயிட்டாருங்கிறத தவிர ஒரு பாவமும் அவர் செய்யல. யாரு? சயீத் ரலியல்லாஹு அன்ஹு, சயீத் இப்னு ஸைத், அவரையும் மைனஸ் பண்ணிட்டு பண்றாங்க. 6 பேர் ஆயிடுச்சா? 6 பேர் வந்த உடனே 6 பேர் இப்ப கூடுறாங்க. அவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொண்டு போறாங்க. ஆயிஷா நாயகி ஓகே சொல்றாங்க. அங்கே என்ன செஞ்சிடறாங்க, அடக்கம் பண்ணி போடுறாங்க. அடக்கி விட்டு வர்றாங்க. இப்ப அடுத்த ஆட்சியாளர் யார்? உடனே தேர்ந்தெடுக்கணும். 6 மாசம் இழுத்தடிக்கிற மேட்டர் இல்லையே, சட்டு புண்ணு முடிக்கணுமா? ஆட்சியில சீட்ல ஒரு ஆள் உட்காரணுமா இல்லையா? உடனே ஏதாவது செய்யணும்ல. அது வரைக்கும் இந்த 6 பேரும் சேர்ந்து முடிவு எடுத்துக்கிடுவாங்க. ஆனா தாமதப்படுத்த, இது ஒரு அட்ஹா கமிட்டி. ஏறக்குறைய இதுக்கு பேர் என்ன, நம்ம அட்ஹா கமிட்டி அட்ஹா கமிட்டின்னு போடுறோமே, முத முதல் அட்ஹா கமிட்டி தான் போட்டுப்பாரு நினைக்கிறேன். இதுக்கு முந்தைய வரலாற்றுல இப்படி அட்ஹா கமிட்டி இருந்துச்சா இல்லையா நம்ம தேடி பார்க்கல. ஆனால் தற்காலிகமா அந்த 6 பேர்த்த பொறுப்பை படைச்சிட்டு போறது தற்காலிக கமிட்டின்னு ஒன்று போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அட்ஹா கமிட்டி ஒரு போட்டு போறார். அட்ஹா கமிட்டி போட்ட உடனே இதுல வந்து அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் இருக்கார்ல, அவருடைய பங்களிப்பு ரொம்ப அதிகம். அவருடைய சமயோசிதம், அவருடைய அறிவு, அவருடைய இஹ்லாஸ், அது இல்லைன்னு சொன்னா அன்னைக்கே வேற மாதிரி பிரச்சனை ஏற்பட்டு போயிருக்கும். அவர் என்ன பண்றாரு, 6 பேரையும் கூட்டுறாரு. 6ல அவர் ஒரு